ஆட்களுக்கு, முடி அடர்த்தி இல்லாதவர்களுக்கு வந்து உண்மையிலே பிரியோசனமான ஒரு இந்த புள்ள ஒரு அந்த கறி பூச்சியாக இருக்குமா அப்படியே. பாருங்க, அம்பர்லங்காயில் வந்து இருக்கு, வளர்ந்துருக்காமா அந்த முடி.
பாருங்க.
இது கொஞ்சம் வந்து காட்டுங்க இந்த பக்கம்.
வெந்தயம் ஒரு சுரங்க.
அப்போ வளமையை போலவே அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன். ஸோ கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போடல, எனக்கு காய்ச்சலும் வந்தது. அதே போல் காய்ச்சல் எல்லாம் மாறியாச்சு. என்ன இயற்கை வைத்தியங்கள் இருந்து இன்றைக்கு வந்து காய்ச்சல் அம்மா முறிச்சு போட்டா, அது அந்த காய்ச்சல் வந்து எங்களுக்கு தங்கச்சிக்கு அப்படியே மாறி போய் கொண்டிருக்கு. என்ன அந்த சுனாமி வந்து எப்படி சுழல் காற்று மாறி மாறி போகுமோ அப்படி அது அப்படியே மாறி மாறி முழு பேருக்கும் போய் எங்களோட வீட்டை விட்டு போவோம்.
மாறி மகாலும் போயிட்டது.
அப்போ அதுக்கு ஒரு கொஞ்சம் காலதாமதங்கள் தேவை என்ன. சரியா? அப்ப இன்றைய தினம் வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அம்பர்லங்காயில் வந்து எப்படி ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம் என்னம்மா. அப்போ ஸோ நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போகலாம். மறக்காமல் யாரும் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அது எங்களுக்கு ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ போகலாம் காணொலிக்குள்ள. ஏம்மா? அப்போ வளமையை போலவே சட்டியும் வந்து கழுவுப்படுது. இது தண்ணி சொல்லுங்க அப்படி. அந்த சட்டி பானை கழுவிடம் இதுதான். அப்படி எந்த புள்ள ஒரு அந்த கறி பூச்சியாக இருக்குமா அப்படியே. இதுதான் சட்டியில் கழுவுறதுங்களே நம்ம. வீட்டுக்கு பின்னால் வந்து பாருங்க, இப்படி அந்த கருப்பு கருப்பாக கிடக்கு வந்து எல்லாமே நாவல் பழங்கள் தான் கிடக்கு. நிறைய நாவல் பழங்களுக்கு வந்து இப்படி பாயல் விரித்து விரித்து ஒரு நாள் நாங்கள் எடுக்கிற நாங்கள் இன்னும் கூட்டி கூட்டி எடுக்கிற நாங்கள். ஸோ யாருக்கும் நாவல் பழங்கள் அந்த விதைகள் வந்து தேவை என்று சொன்னால் எங்களை கண்டெக்ட் பண்ணி கொள்ளலாம் உங்களுக்கு தேவை என்று சொன்னால். சரி, பாருங்க, அம்பர்லங்காயில் வந்து இருக்கு. எல்லாம் அம்பர்லங்காயில் காய வச்சது நல்லா வெயில் இல்லை.
எடுத்து கொண்டிருக்கிறோம்.
விறகெல்லாம் காஞ்சது முடிஞ்சது. கடையில் வாங்கின ஒரு
வழமை போல் முதல்ல அடுப்பை கொளுத்தவணும் என்ன?
ஓ. சரி. அம்பர்லங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான இது அம்பர்லங்காய் வெட்டினது.
ம்
ஒரு அம்பர்லங்காய் நாலாக வெட்டிட்டு திருப்பியும் வெட்டா வெட்ட வேணும், தேசிக்காய் மாதிரி இந்த சரி வெட்டிட்டு நல்லெண்ணெயை கொதிக்க வைக்க வேணும்.
ம் ம் ம்
வெந்தயம் ஒரு சிரங்கு, கடுகு தூள் பவுடர் 3 சிரங்கு, இது கட்டத்தூள் 1/4 கிலோ,
ம்
உப்பு தேவையான அளவு.
இவ்வளவும் தேவை என்ன?
ஓ,
அதாவது அம்பர்லங்கா ஊறுகாய் செய்கிறதுக்கு
ஊறுகாய். அப்புறம் அடுத்து
இப்போ காற்று கொஞ்சம் அடுப்பு எரியுது இல்லை என்ன? அந்த சிக்கல் ஒன்று கிடக்கு. அடுப்பை மேலே வச்சு கட்டணும்.
காற்று காற்று கட்டணும். நாளை கட்டும்.
ஒரு மாதிரி மூண்டு வந்துட்டு அடுப்பு எரிக்கிறது தான் கஷ்டம். எரிஞ்சிச்சண்டா அதுக்கப்புறம் பிடிச்சின்னு போகும்.
பிடிச்சிருந்து நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் இது சூரியகாந்தி எண்ணெயிலும் செய்யலாம்.
ம்
இது நல்லெண்ணெய்.
அதாவது அம்பர்லங்கா வத்தல் என்ன?
ஓ, அம்பர்லங்கா ஊறுகாய்.
ஊறுகாய். ஊறுகாய் அது என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ?
ஓ, டேஸ்டாக தான் இருக்கு. கொதிக்கட்டும். இங்கே அம்பர்லங்கா பொரிச்சு போட்டு கிலோ,
ம் அம்பர்லங்கா மஞ்சள் தூள் வந்து அரை கிலோ போடணும் என்ன?
அரை கிலோ.
கடுகு.
கடுகு கொஞ்சம்.
வெந்தயம்.
வெந்தயம். இது என்ன?
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள்.
பட்டாத்தூள். உப்பு.
உப்பு.
இது கடுகு.
கடுகு. திரும்பவும்.
இல்லாத மிச்சம் இருந்த போட்டு.
ம்.
அதுக்கப்புறம் அம்பர்லங்காய்.
நீ அப்படியே அம்பர்லங்காயை வந்து கொட்ட வேண்டியதுதான். அம்பர்லங்காய் சும்மா சாப்பிட்டாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் இன்னும் ஊறுகாய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம். இது நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா?
ஓ, ஊற்றணும். நல்லா வேணும். மூட வேண்டாம், அப்படியே தணல்ல விடணும்.
தணலில் விட்டு இப்படியே கொண்டு வரணுமா?
ஓ, தணல்ல விட்டுட்டு விட்டு வைக்க வேணும். புறா மூடி.
தணலில் விட்டு கீட்டு வராது பெருசா?
ஆ, இல்லை, புறம் எரிக்கிறையில்.
ம், எரிக்காம சும்மா தான்றோ?
ஓ, எரிக்கிறையில் தணல்ல விடணும்.
போகணுமா?
அப்படியே வந்துட்டு
ம்.
தணல்ல விடணும். இனி எரிக்கிறையில் ஏன்ஸ்.
ஆ.
இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்.
ம்.
எண்ணெய் அம்பர்லாங்காய் கொஞ்சம் கூட போட்டுட்டு இப்படியே மூடி வைக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் வேண்டி ஊற்றணும்.
மொத்தமாக என்ன போகும்?
ஆ.
எண்ணெய்.
ஓ, இன்னும் போடணும்.
காணாடி போடலாமே என்ன?
ஓ.
கொஞ்சம் வேண்டாம்.
ஆ.
காணாட்டி இன்னும் கொஞ்சம் 100 ரூபாய் அம்பர்லா போட்டுறேன் அதுக்கு.
அம்பர்லாங்க.
நீ என்ன செய்யறது?
இது மூடி வைக்க வேணும் கொஞ்சம்.
ஆ.
ஓ, தணல்ல இருக்கட்டும்.
ஓ.
வந்து மூடி வைக்க அது கொஞ்சம் இந்த இதுலயே அவியுமா?
இப்படியே மூடி வச்சு வேற என்ன செய்யறது? அவியுமா?
ஊறுகாய் மாதிரி, தேசிக்காய் ஊறுகாய் மாதிரி தானே இது.
ஊறுகாய் மாதிரியா?
ஓ.
ரைட்டு.
சரி, இப்போ இதெல்லாம் இப்போ கிளறியாச்சு.
இனி என்ன செய்யணும் இதை?
எல்லாம் போட்டு என்னென்ன இது அம்பர்லாங்காய், மஞ்சள் தூள் 200 கிராம், கடுகு 3 சிறகு, வெந்தயம் ஒரு சிறகு, உப்புத்தூள், கட்டத்தூள் 1/4 கிலோ எல்லாம் போட்டாச்சு.
ஓ. ஆ. ம். ம். ம்.
நல்லெண்ணெய் தேவையான அளவு போடலாம். காப்பத்தில் கூட தான் விட்டுருக்கு நல்லெண்ணெய். இனி இதை இப்படியே இந்த தணல்ல இருக்கட்டும்.
இருந்தால்
இருந்து பிறகு மூடி விடணும். ஆறுனா அப்புறம் தான் மூடணும்.
ஆறுனா அப்புறம் மூடி போட்டு அதுக்கப்புறம் என்ன?
அதுக்கப்புறம் என்ன ஊறுகாய் மாதிரி சாப்பிட்றதா.
ரைட். அதுக்கப்புறம் போத்தில் போட்டு திரும்ப எண்ணெய் போடுறதுக்கு என்ன?
இல்லை, ஓ, அது இப்படியே மூடி விட எல்லாம் இதாகும், ஊறுகாய் மாதிரி வரும்.
எண்ணெய் போட தேவையில்லை. ஊறுகாய் மாதிரி வருமா?
ஓ, எண்ணெய் பிறகு தேவையாண்டா எண்ணெய் கொஞ்சம் விடலாம்.
எண்ணெய் விடலாம். சரி, இதுதான் சுவையான ஊறுகாய், அதாவது அம்பர்லங்கா ஊறுகாய்.
இப்பவே சாப்பிடலாம். ஒரு நாள்
அப்படி நீங்க கொண்டு எடுத்து சாப்பிட்டு காட்டுங்க.
நீங்க சாப்பிட்டு பாருங்க.
இல்லை, நீங்க சாப்பிட்டு காட்டுங்க. ஏன் சரி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே.
அவிஞ்சு வந்துடும்.
அவிஞ்சு வந்துட்டு
சோத்தோட சாப்பிடலாம்.
சோற்றோடையும் சாப்பிடலாம், வெள்ளை புட்டோட என்ன வெள்ளை புட்டு அதோடையும் சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
அப்போ பார்த்துருப்பீங்க வந்து ஊறுகாயம் வந்து செஞ்சாச்சு. அதே போல் வந்து இந்தியாவுக்கு வந்து நாங்கள் போன டைமில் வந்து ஒரு அக்கா வந்து என்ன அந்த எண்ணெய் ஒன்று எங்களுக்கு தந்தவா முடி வளரும்னு சொல்லி. அப்போ அந்த முடி வந்து நாங்கள் அந்த வீடியோவில் பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம், அம்மா டெய்லி கொஞ்சமே இருந்த ஒரு சின்ன வாழை காட்டியிருந்தோம் நாங்கள்.
ஓ, என்ன?
ஓ, அப்போ அம்மா தொடர்ந்து வந்து எண்ணெயை வச்சதால வந்து அந்த எண்ணெய் பிரியோசனமும் இருக்கு.
பாப்பா முடி எப்படி வளர்ந்துருக்கும் பாப்பா
பாப்போம். அப்போ வந்து உண்மையிலேயே வந்து பிரியோசனம் அம்மா சொன்னவா கொஞ்சம் வளர்ந்துருக்கு அம்மா அந்த முடி.
பாருங்க, பாருங்க, தலை இழுத்து பார்ப்போம்.
இப்படி கொஞ்சம் வந்து காட்டுங்க. இந்த ரைட். எத்தனை அடிக்கு போகுது பாரு இப்ப.
எத்தனை அடிக்கன்னு பார்ப்போம். என்ன உண்மையில சின்ன முடியா தானே இருந்தது.
சின்னனா இருந்தது, இப்ப கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
பாருங்க முடிஞ்சு
வாங்க இங்க. இப்படி வந்து காட்டுங்க.
பாருங்க.
பாருங்க, அந்த வீடியோல காட்டுனதுக்கும் இதுக்கும் வந்து
இதுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
நீங்களும் வந்து அந்த வீடியோல வந்து ஓ கீழே முட்டுது. அப்ப நீங்களும் அந்த வீடியோல வந்து கண்டக்ட் பண்ணி கொள்ளலாம்.
இப்ப பாருங்க.
வந்து விக்கினம்
எண்ணெயை காட்டுவோமா?
ஓ, எண்ணெயும் காட்டுங்க. பாருங்க. அப்ப இந்த எண்ணெயை வந்து நாங்கள் அதை வந்து போத்தலுக்கு போட்டு போட்டு தேவையான அளவு வந்து பாவிக்கிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் உண்டும், மற்றது ஒரு கலர் அந்த அக்கா வந்து ஒரு வைக்கிற முறை
வைக்கிற முறையை காட்டுவோம். வைக்கிற முறை இருக்கு பாருங்க.
அப்போ எங்கட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேராவே வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறீங்க. அந்த அக்கா வந்து எங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தவன்.
பாருங்க,
அந்த எண்ணெய் கலர் வந்து அந்த ஸ்ட்ரிங் சோடா மாதிரி சிவப்பு கலர், ரெட் அந்த கலர்
சரியா? இப்படித்தான் வைக்கணும்.
இப்படியே நடு உச்சிக்கும் வச்சு
நடு உச்சிலையும் வச்சு இயற்கையான எண்ணெய்.
உண்மையிலேயே இயற்கையான 50 100க்கு மேல இயற்கை மூலிகளை வந்து கலந்து அந்த எண்ணெய் வந்து தயாரிக்கப்பட்டன்னு சொன்னவா. உண்மையாகவே ஒரு பிரியோசனம்.
உண்மையில முடி வளர்ந்துடுது என்ன?
முடி கொட்டுற ஆட்களுக்கு, முடி அடர்த்தி இல்லாத ஆட்களுக்கு வந்து உண்மையிலே பிரியோசனமான ஒரு வந்து மூலிகை எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான எங்களோட பழைய வீடியோவில் போய் அவன் நம்பரை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிறவையிலேருந்து எல்லாருக்குமே வந்து அந்த அக்கா வந்து கொரியர் மூலமாக அனுப்பி கொண்டிருக்கிறா.
ஏன் சும்மா போய் சொல்லுவேன் என்ன?
அதுதான்.
அந்த பழைய வீடியோலயும் கூட அங்கே அம்மாண்ட முடின்ற அந்த நீளத்தை காட்டியிருப்போம்.
இப்பவும் பாருங்க இப்படி வளர்ந்துருக்கு.
கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு அதுக்கு. சரி, அப்போ நாங்கள் வந்து காணொலியை வந்து முடிச்சு கொள்ளலாம். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு காணொளியில வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறதுக்கு முன்னே உங்களுடைய வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ.
மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான காணொளி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன்.
சந்திப்போம். நான் தேவி. பாய்.
பாய்.